Hello guys, welcome to Priya Muni's channel. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் வந்துட்டு இப்போ இன்றைக்கி நம்ம இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இது வந்து கார்த்திகை தீபம். உடம்பு சரியில்லை, எனக்கும் ஃபீவர், மாமாவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, ஃபீவர் தான் எனக்கும். தலைக்கு நேற்று ஊற்றுனேன், இந்த சேரீ கட்டி நேற்று வீடியோ எடுக்கிறக்காக எல்லாம் எடுத்து வச்சது, ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம், போமா இல்லையா அப்படின்னு தெரியல. மாமா ஓரளவுக்கு வீட்டில் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெளியே போய் கூட்டி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு வீடியோ நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா விளக்கு பருத்திட்டு கோயிலுக்கு போகிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்களாம் எப்படி கொண்டாடுனீங்க அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே இருந்த வரைக்கும் நல்லா சாணியெல்லாம் போட்டு தெளித்து விட்டு அழகாக பெருசாக கோலம் போட்டு கோலத்தை சுற்றியும் அந்த மாதிரி எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணணும். ஆனால் இந்த தடவை இடம் நம்மளோடது குட்டி தான். நீர் எகுத்தா அப்படி பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணியெல்லாம் இது பண்ணிட்டு அவங்க கோலம் போடுவாங்க. அதனால் சின்னதாக தான் கோலம் போட முடியும், நம்மளால் பெரிய கோலம் போட முடியாது. நம்ம வீட்டு வாசல் திறந்தோம் அப்படின்னா அவங்க வீட்டு வாசல் நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் இருக்குது வீடு. அதனால் சின்னதாக என்னால் எவ்வளோ சின்னதாக போட முடியுமோ அவ்வளோ சின்னதாக போட்டேன். அப்போவுமே பார்த்திங்கன்னா பெருசாகிடுச்சு கோலம். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டேன். எனக்கு நாலே கோலம் தாங்க தெரியும், இதுக்கு மேலே சத்தியமாக எனக்கு எந்த கோலமும் தெரியாது. 4 கோலத்தை வச்சு தான் 7 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போது மாமா சொல்லுவாங்க, ஏதாச்சும் கோலம் தெரிஞ்சால் கற்று வை கற்று வைம்பாங்க. நான் கற்றுக்கவே மாட்டேன், இருக்கிறத நாளே வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
வெளியே கோலம் போட்டு வந்தாச்சு. பால் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா இப்போ என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, திட்டிகிட்டே இருக்கீங்க?
ம்.
ஆ,
டம்ளர் எங்கேன்னு கேட்டால் டம்ளர் எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரே மாதிரி டம்ளர் வச்சுருந்தோம்ல, எங்கேன்னு கேட்டால்
இருக்கிற டம்ளர் இப்போ டம்ளர் இங்கே யாருங்க, இத்தனை டம்ளர் இருக்குது, டம்ளர் எங்கன்னு கேட்குறாரு.
இந்த மாதிரி ஒரே மாதிரி டம்ளர் எங்கேன்னு கேட்டேன்.
பால் அடுப்பில் வச்சுருக்கேன், டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். மாமா ஒரு பக்கம் வேலையில் பிஸியில் இருந்தாங்க. மேடம் கிளம்பிட்டாங்க. பாப்பா கிளம்புனே எங்கே போகலாம் போகலாம் வெளியே போகலாம் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தா. இவ அதுக்கு மேலே இம்சை.
மாமா பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோ எடுக்கிறக்காக அதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியாது, இதெல்லாம் மாமா தான் பண்ணாங்க.
காஃபி போட்டாச்சு, வாங்க டீ குடிக்கலாம். பாத்திரத்தை போட்டு உடடா, நீ உடடா.
நமக்கு எத்தனை வேலை செஞ்சிருக்கு தெரியுமா?
எத்தனை வேலை செஞ்சுருக்கீங்க?
அத்தனை வேலை செஞ்சிருக்கேன்.
எத்தனை வேலை?
அத்தனை வேலை செஞ்சிருக்கிறேன்.
டெய்லி நான் செய்கிற சொன்னேன், இன்னைக்கு எதோ என்னால் முடியலன்னு ஒரு சொன்னேன். அதுக்கு டெய்லி நான் சொன்னேன்னா?
டெய்லி நீ சொன்னா டெய்லி நானும் சொல்லுவேன்.
என்னன்னு?
வேலை செஞ்சேன், வேலை செஞ்சேன். நானும் தான் வேலைக்கு போயிட்டு வந்து வேலை செய்யறேன்.
ஏய், என்ன வேலை செஞ்ச? ஆ?
கம்பெனி போயிட்டு வந்துட்டு வீட்டில் வேலை செய்யறல, நான் அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஐயோ தாங்க கொடுமைக்கு அளவே இல்லை.
சார் இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். நான் பெரிய வீடியோ எடிட்டர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதெல்லாம் ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி தான் படுத்து இவங்க ஹெல்ப்பு. இவன் உட்காந்துருக்கிறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வைக்கிறதுக்காக விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அங்கே அண்ணாமலையார் தீபம் அங்கே ஏற்றினோனையுமே வீட்டில் வந்து ஃபுல்லாக விளக்கு வச்சிடலாம்.
அப்போ வரைக்கும் கரண்ட் இருந்துச்சுங்க. கரெக்டாக அங்கே அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றையில் இங்கே கரண்ட்டு போயிடுச்சு. இங்கே நாங்கள் இருக்கிற சைடு கரண்ட்டு போயிடுச்சு. செல்லுலேயே அப்படியே லைவ் ஆன் பண்ணிவிட்டு கையோட லைவில் அதை அங்கே ஏற்றுறாங்களா இல்லையா தீபம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே வந்து நம்ம இங்கே இது பண்ணோம். கடைசியாக அங்கே வந்து தீபம் ஏற்றினதுக்கப்புறம் நம்மளும் வீட்டில் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டோன்னே கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா லைட் வந்துடுச்சு, கரண்ட்டு வந்துடுச்சு நம்மளுக்கு. அதுக்குள்ளேயுமே வெளியே உள்ளுக்குள்ளே எல்லாமே இது பண்ண. நான் வந்து இந்த தடவை எவ்வளோ தீபம் ஏற்றினேன் அப்படின்னா 27 தீபம் ஏற்றிருக்கேன். நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? 27 தீபம் மாமா ஏற்ற சொன்னாங்க. அதனால் வந்து நான் வந்து இந்த தடவை 27 தீபம் ஏற்றிருக்கேன். மனசார நிறைஞ்ச மனசார சாமி கும்பிட்ருக்கேன். வேண்டவே வேண்டான்னு தூக்கி போட்டேன், போகவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனாலும் மனசு கேட்கல எனக்கு, சாமி கும்பிட்டுட்டேன். எல்லா பக்கம் தீபம் ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இருக்கிற விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அடுப்பு மேலே, ஒன்று கிரைண்டர் மேலே, அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவோட அந்த ஸ்கூல் இது மேலே. சாமிக்கு வந்து மேலே நம்ம ஸ்டாண்ட் அடிக்காதனால கீழேயே வச்சுட்டோம். ஏன்னா நம்ம வீட்டில் சாமி ஃபோட்டோ எதுவும் கிடையாது. இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ பீரோக்குள்ளே இருந்தனால அந்த ஒரு ஃபோட்டோவுக்கு மட்டும் நம்ம பூ வச்சு சாமி கும்பிட்டோம். வீட்டில் அப்புறம் நிலவுக்கிட்ட எல்லா பக்கம் வந்து ரெண்டு ரெண்டு விளக்கு வச்சேன். அவ்வளோதான் நம்மளால் வைக்க முடிஞ்சது.
பக்கத்து வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இதில் வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டில் குத்து விளக்கு ஒன்றுக்கு 2 செட்டு இருக்குது. ஆனால் தேடி பார்த்தோம் எங்கே இருக்குது என்னன்னு தெரியலை. மேலே தூக்கி போட்டுட்ட மாட்டிருக்கு. என்னடா என் வயசு இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதில் தான் வயசு இவ்வளோ அழகாக இருக்குது. சாரி கைஸ், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இந்த வருஷம் ஓரளவுக்கு சிறப்பாகவே எங்களுக்கு அமைஞ்சது. உங்களுக்கு எப்படி அமைஞ்சதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஆனால் தான் சேலையை கட்டுறதை விட ஒருத்தவங்களுக்கு எடுத்த சேலையை கட்டும் போது தான் அதில் மிகப்பெரிய ஆனந்தம் இருக்குது. என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் கட்டியிருக்கிற சேலை எங்கள் அத்தையோட சேலைங்க.
ஃபுல்லாக விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு வீட்டில் எல்லாம் ஃபுல்லாக விளக்கு ஏற்றி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். என்னால் முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது, ரொம்ப மேலே வந்துருச்சு. அப்படியே வரையில் ஊசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னாங்க. வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்குன்னா நம்ம பாத கருப்புற கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் போய் சாமி கும்பிடலாம். கும்பிட்டோம்,
இங்கே
கிளம்பலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். எனக்கு 101 டிகிரி காய்ச்சல் இருக்குது, 57 கிலோ இருக்கேன், உட்காருங்கன்னு சொன்னாங்க.
கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு போவாங்க. நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. கை இப்படி வச்சிருக்கீங்க பார்க்குறீங்களா? ரத்தம் வந்திருக்கும் போல.
எடுத்துட்டு எடுத்துட்டு நரம்பூசி போட்டிருக்காங்க.
நரம்பூசி போட்டாங்க, 3 ஊசி நரம்பூசி. ஒன்று தெரியுமா, அவங்க குளுக்கோஸ் போட்டுக்கோங்க.
ம்.
ரொம்ப நாள் ஆகாது, ஐயோ எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு.
ஆ.
அதனால தான் 3 ஊசி இது நரம்பூசி. நரம்பூசி 3 போட்டாங்க. அப்புறம் இடுப்பில் 2 ஊசி போட்டாங்க. 100 டிகிரி காய்ச்சல், 100 டிகிரி காய்ச்சல் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு நேரம் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. நம்ம எங்கே போனோம்? ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கோம்.
அப்புறம் என்ன பண்றது?
கோயிலுக்கு போகவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணோம். பட் ஆனால் இருக்க முடியலை. நம்ம எப்படி இருப்போம், இருக்க முடியல. கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம்.
ஒரே ஃபோட்டோவை தூக்கி வச்சு இன்றைக்கி விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். நைட்டுக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி தேங்காய் சட்னி அரைக்கணும். மாமா தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோதான் படுக்க போகிறேன். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? வாங்க போய் காமிக்கிறேன். இன்னைக்கு மாமாவோட சமையல். சார்,
வெந்தய சாப்பாடு.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எதை பற்றி?
இப்போ சமைக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பண்ணுவோம், நம்ம செய்யறது சாப்பிட்ற கால் இருக்கும்போது நமக்கு என்ன பயம்?
வெந்தய சாப்பாடு இன்னைக்கு. என்னால் சுத்தமாக முடியல. அதனால் மாமா அப்படியே நான் சொல்ல சொல்ல செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்காங்க.
வாங்க சாப்பிடலாம்.
வெந்தய சாப்பாடு ரெடி ஆகுது. நான் இந்நேரம் செஞ்சுருந்தேன்னா எப்பயோ செஞ்சு சாப்பிட்டே இருந்திருப்பேன் தெரியுமா?
செய்ய வேண்டியதுதானே?
முடியலல்ல,
செஞ்சு கொடுத்தா எல்லா வக்கையிலையும் பேசுவீங்கடி. செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பழகு.
பசிக்குது பசிக்குது.
பசிக்கு எங்களுக்கு மட்டும் பசிக்காம இருக்குது, அவங்களுக்கு வயிறு இருக்குல்ல எங்களுக்கும். ஏ பிரெட் டோஸ்ட் பாப்பாக்கு தான் போடுறேன், போய் சொல்லிட்டேன்.
எனக்கு ஒன்றே ஒன்றுங்க.
ஒன்னெல்லாம் கிடையாது, பாப்பாக்கெல்லாம் போடுறேன். நீ சோறு மேகி இருக்கிற சாப்பிடு.
ஆ
நான் நெய் ஊற்றி சொல்றேன், பாப்பாவுக்கு வேண்டாம் உனக்கு, நீ திங்க மாட்டேன்.
எனக்கு நெய் பிடிக்காதுங்க. தெரிஞ்சே அந்த மனுஷன் அந்த வேலையை பண்ணுறாருன்னு.
இந்த விசில் வரப்போகுது, எடுத்து சாப்பிடு வா. வா அவசரம், விசில் வரப்போகுது, வா எடுத்து சாப்பிடு வா.
விசில் அடங்கணும்ல.
அப்போ தெரியுதுல்ல, ஆக்க பொறுத்து ஆற பொறுக்கணும்.
ஓஹோ,
ஏப்பா
பசிக்குதுப்பா.
இந்த ரெடியாக இருக்கு, எடுத்து ஒரே நிமிஷம். இங்கே உட்காரே ஹாலில் உட்காந்துக்கலாமா?
இங்கேயே உட்காந்துக்கலாம், அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
படுக்கணும்ல.
பசிக்குது.
சரி வா, இங்கே உட்காரு. பாப்பா வாடாம்மா. ஊறுகாயம்மா உனக்கு?
ஆமாம்மா, நம்ம படுத்துக்கிட்டு புருஷனை வேலை வாங்குறது எவ்வளவு ஒரு சுகமாக இருக்கு. இதே மாதிரி டெய்லியும் கிடைக்குமா? மாமா செஞ்ச வெந்தய சாப்பாடு வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இதே மாதிரியே டெய்லியும் கிடைக்குமா?
இதே மாதிரியே
ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கீங்களா?
டெய்லி கிடைக்கும். நான் வீட்டில் இருந்தால் செஞ்சு கொடுக்கலாம், வேலைக்கு போயிட்டு இல்லை, அப்புறம் எங்கே போய் டெய்லி செய்யறது?
Thank you so much.
முடியலன்னா செஞ்சு தர்றதான்.
கடையில் தான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க மாமா. நம்ம கடையில் எங்கே வயிறே நிறையாது, அதனால நான் சொல்ல சொல்ல பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாமா சரி நீ சொல்லு நான் பண்ணுறேன்னு பண்ணிட்டாங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். வெந்தய சாப்பாடு ப்ளஸ் ஊறுகாய்.
எங்களோட கார்த்திகை தீபம் இப்படி தான் முடிஞ்சது. நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. அடுத்த vlogல பார்க்கலாம்.